கோயில் அனுமதியே கிடையாது மேடம். எப்படின்னு கேட்டு இது பல ஆண்டு காலமா இருக்கு மேடம்.
எவ்வளவு வருஷமா அனுமதி கிடையாது? ஏன் வந்து எல்லா கம்யூனிட்டியும்
Pudukkottai மாவட்டம் வேங்கைவாசல் அருகே அமைந்துள்ளது இறையூர் வேங்கைவாசல் என்ற கிராமம். இங்கு பட்டியலின சமூக மக்கள் அதிகமாக வசித்து வருகிறார்கள். இந்நிலையில் அவர்கள் குடிநீருக்காக அன்றாடம் பயன்படுத்தும் குடிநீர் டேங்கில் சமூக விரோதிகள் சிலர் மலத்தை கலந்துள்ளனர். கடந்த இரண்டு நாட்களாக அங்குள்ள கிராமவாசிகளுக்கு வாந்தி மற்றும் மயக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அங்கிருக்கிற பெரும்பாலானவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் அவர்கள் அருந்தும் நீரை பரிசோதிக்கும்படி மருத்துவர்கள் அறிவுரை வழங்கினர். அப்போது அவர்கள் பயன்படுத்தும் நீரை பரிசோதித்த போது அதிர்ச்சிகரமாக குடிநீர் டேங்கில் யாரோ மலத்தை கலந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து வேங்கைவாசல் கிராமத்துக்கு ஆய்வுக்காக மாவட்ட ஆட்சியர் கவிதா ராமு மற்றும் மாவட்ட எஸ்பி vandita pandey ஆகியோர்கள் சென்றனர். அப்போது குடிநீர் டேங்க் குறித்து தெரிவித்த மக்கள் அங்கிருக்கிற ஐயனார் கோவிலுக்குள் ஆதிக்க சாதியினர் தங்களை அனுமதிக்க மறுப்பதாகவும் புகார் தெரிவித்தனர். அப்போது அந்த மக்களை கையோடு கோவிலுக்கு அழைத்து சென்று அவர்களை வழிபாடு செய்ய வைத்தனர் vandita pandey மற்றும் மாவட்ட ஆட்சியர் கவிதா ராமு ஆகியவர்கள். அவர்களின் இந்த செயலை பலரும் பாராட்டி வருகிறார்கள். இந்நிலையில் குடிநீர் டேங்கில் மலத்தை கலந்தது யார் என்பது குறித்த விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.
ஏன் வந்து எல்லா கம்யூனிட்டியும் இல்லையா?
இது
நீங்களும் சொல்லல, இந்த கம்யூனிட்டி யாருமே இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, இஷ்யூ இருக்குன்னு சொல்லல. யார் சொன்னாங்க?
இல்லை, எங்களுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா மேடம், எங்களுக்கு இந்த கோயில் அனுமதியே கிடையாது மேடம். எப்படின்னு கேட்டு இது பல ஆண்டு காலமா இருக்கு மேடம்.
எவ்வளவு வருஷமா அனுமதி கிடையாது? சரி,
இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க இந்த மூணு ஜாதி இனத்தவர்கள் வந்து சாமி கும்பிடுவாங்க. எங்களை அங்கேயே நிக்க வச்சிருவாங்க.
இல்ல யாரு நிக்க வச்சிருவாங்கன்னு
இந்த மத்த இரண்டு கமிட்டி அம்பலாகாரன் சேர்வாரன் அங்கே நிக்க வச்சிருவாங்க.
அவங்களோட தலைவர் மாதிரி யார் இருக்கா இங்க?
ஊருக்காரங்க வேற யாருங்க இருக்காங்க?
தர்மகர்த்தா வந்து அம்பலார் தான், அவர் முடியாதவர்
வேற அடுத்த கேட்டகரி,
அடுத்து இருக்காங்க எல்லாருமே.
ஏம்மா நீங்க நீங்க சொல்லுங்க, அந்த மாதிரி பண்றாங்களா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க சார். அந்த காலத்துல இருந்து பரம்பரையா அப்படி இருந்து சாமி கும்பிட்டுருக்காங்க.
ஆ
அப்படி பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, பிரசாதம் கொடுப்பாங்கன்னா சாமி கும்பிட்டு வாங்கிட்டு போவாங்க பெரிய
ஆ.
உள்ள வர்றதில்ல.
மனுஷங்கெல்லாம். ஆமா, வந்துதான் கும்பாபிஷேகம் எல்லாம் பண்ணுனாங்க.
இல்ல, உள்ள வந்தா
ஒரு மண்டபம் அப்படி விட்டு சாமி எல்லாம் கும்பிட்டாங்க. வேற அவங்களும் எல்லாமே ஒற்றுமையா தான் வருவாங்க, சாமி கும்பிட்டு இருப்பாங்க. வேற எந்த பிரச்சனையெல்லாம் இதுல இருந்து கிடையாது.
சரி.
<laughs>